இது 1500 ரூபாய்ங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இது பொள்ளாச்சியிலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 265 கிலோமீட்டர்ஸ் வருது. பாருங்கள், கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்குறக்கே அவ்வளோ பிரமிப்பாக இருக்குது. கோயில் போகிறக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லஞ்சு சாப்பிட்டு போயிடலான்ட்டு இங்கே வந்திருக்கேன் இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு. அதாவது கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது இந்த ரெஸ்டாரண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்டாச்சுவெலாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல்லாகவே அதான் வச்சுருக்காங்க. இந்த ரோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் தலையாட்டி பொம்மை ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் எல்லாம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. இந்த பேர் எவ்வளோன்னு கேட்டேன். அந்த ஒரு பேர் மட்டுமே 6000 சொன்னாங்க.
ஆனால் எல்லா டிசைன்லையும் எல்லா வெரைட்டிலையும் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. லஞ்செல்லாம் முடிச்சுட்டு இப்போ வாங்க உள்ள கோயிலுக்குள்ளே போக போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கிற கிழக்கு திசையை பார்த்து இருக்கு. இதோட நுழைவு வாயில் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் மராத்திய மன்னர்களால் கட்டப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் 2 வாயில் கோபுரங்கள் இருக்கு. காலணிகள் மற்றும் பொருட்கள் பாதுகாப்பு அறை உள்ளே. இப்போ நீங்கள் பார்க்கறது தான் ஃபர்ஸ்ட் வாயில் கோபுரம். இது வந்து கேரளாந்தகன் திருவாசல்னு சொல்லுவாங்க. இது இந்த கோயில் பற்றின ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வாயில் கோபுரத்தை கிராஸ் பண்ணி வந்துட்டோம். இப்போ நம்ம அந்த 2 நுழைவாயும் கடந்து வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செப்பல்ஸு பொருட்கள் எல்லாமே தனியாக இங்கே வச்சுட்டு போகணும். இங்கே பாருங்கள், இதுக்குள்ளேயே மினி பஜார் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளேயே அந்த நிறையா பொருட்கள்லாம் விற்றுட்ருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பொம்பரமாட்டை அந்த ஒரு கயிறு மாதிரி இருக்குது, சாட்டவாள். அது இழுத்தா அப்படியே சுற்றுது. அது அழகாக பண்ணியிருக்காங்க. பாருங்க, அந்த கயிறு இழுத்தா சுற்றுது, திருப்பி சுற்றுனா அந்த கயிறு அப்படியே உள்ளே போய் சுற்றிக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா வெள்ளைப்பை தொங்கிட்டு இருந்தது. இது என்னன்னு பார்த்தா நம்மளோட செப்பல்ஸை இந்த மாதிரி தனியாக ஒரு பை எடுத்து அதில் போட்டு ஒரு நம்பரில் மாட்டி தனியாக டோக்கன் வாங்கிக்கணும். அதுக்கு நம்ம 20 ரூபா பே பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குறது ரெண்டாவது வாயில் கோபுரம். இதை தான் ராஜராஜன் திருவாசல்னு சொல்லுவாங்க. வாங்க அப்படியே கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கருங்கல்லால் கட்டப்பட்டது.
அந்த என்ட்ரன்ஸே செக் பண்ணி தான் விடுவாங்க. இங்கே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் கல்வெட்டுக்களால் பொறிக்கப்பட்டது. அதாவது rajarajacholan இந்த கோயிலில் யார் யார் வேலை செஞ்சாங்களோ அத்தனை பேர்த்தோட பேரும் இதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அங்கே பாருங்க, பிரம்மாண்டத்தின் உச்சகட்டம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 7 வருஷமாக கட்டியிருக்காங்க. இங்கே பாருங்க, கல்வெட்டுக்களால் ஃபுல் அண்ட் ஃபுல் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் சின்ன வேலையிலிருந்து எத்தனை பேர் வேலை செஞ்சாங்களோ அத்தனை பேரும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த கோயில் கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த விமானம் அது மட்டுமே ஒரு 80 டன்னுங்க, 80 டன் கொண்ட வெயிட் அது. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு உண்மையாகவே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
வாங்க நெக்ஸ்ட்டு தஞ்சாவூர் சிவனை போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். ஸோ அப்படியே கும்பிட்டு அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போ சிவன் பக்கத்தில் வந்துட்டோம். அங்கே தெரிகிறாரு பாருங்க. சிவனை கும்பிட்டு வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய நந்தி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரே கற்களால் செய்யப்பட்ட நந்தி. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க இந்த கோயில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். கோயிலை விட்டு வெளியே போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு ஊரில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.